கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவிற்காக மத்திய அரசாங்கம் 100 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் போயிருந்தாரு. திமுகவுடைய நிகழ்ச்சிக்கு அண்ணாமலை போயிருக்காரு, அந்த நிகழ்ச்சியில அவர் கலந்துகிட்டாரு அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இங்க இருக்கக்கூடிய இந்த சங்கிகள், புது சங்கிகள், பழைய சங்கிகள் சொல்லிட்டு எல்லாருமே நம்முடைய அண்ணாமலை அவர்களை போட்டு கடியோ கடியோன்னு கடிச்சு வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எப்படி நம்முடைய மாரிதாஸ் அண்ணனை கடிச்சு பொறாண்டுனாங்களோ அதே மாதிரி இப்போ நம்முடைய அண்ணாமலை அண்ணனையும் இவங்க எல்லாருமே கடிச்சு கொதறி வைக்கிறாங்க. இது பற்றி கொஞ்சம் நம்ம தெளிவா பார்த்தே ஆகணும், அதையும் பார்த்துடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
ஒருபோதும் குடும்ப அரசியலை ஏற்றுக்க முடியாது. குடும்ப அரசியல் இந்திய ஜனநாயகத்தையே குடித்து கொண்டிருக்கிறது. ஒரு 18 குடும்பம் அடிக்குது இன்னைக்கு தமிழ்நாட்டில். உங்களுக்கே தெரியும், மந்திரி அப்பா மந்திரி, புள்ள எம்பி, அப்பா எம்எல்ஏ, புள்ள எம்பி, தாத்தா வந்து செத்து போயிட்டாரு, அவர் மந்திரி, அவர் புள்ள மந்திரி, பொண்ணு எம்பி. அப்பா வந்து மந்திரி, 30 வருஷமா அவர் தான் மந்திரி, 80 வயசு ஆகுது அவருக்கு, புள்ள எம்பி. இன்னொருத்தர் மந்திரி, அவர் புள்ள எம்பி. இன்னொருத்தர் வந்து எம்பி, அவர் புள்ள எம்எல்ஏ.
இப்ப கவுன்சிலர் ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க.
இப்ப கட்சியில கவுன்சிலருக்கு வந்தாச்சு. அது கீழே கக்கூசு கழுவுறதுல வந்து காசு வரணும்னா அங்கேயும் வந்துருவானுங்க. இது என்ன நாடா, என்னது இது?
என்ன மாதேஷ் அண்ணா, திராவிட மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள் கூட சேர்ந்து திமுகவை நீங்களும் கலாய்கிறீங்க போலுக்குதே. ஆமா மணி சார், என்ன நீங்க கடைசியில அப்படியே ஒரு விஷயத்த சொல்லி போட்டீங்க? ஆக்சுவலி நம்முடைய மணி அவர்கள் சொன்ன விஷயமானது உண்மைதான். அத மாதிரிதான் பல இடங்கள்ல நடந்துட்டு வருது. இது மாதிரி டெண்டர் எடுக்கிறவங்க எதை மாதிரியான காரியங்கள் செய்யறாங்க, ஒவ்வொரு கட்சியை சேர்ந்தவர்கள் என்னென்ன மாதிரியான காரியங்கள் செய்யறாங்க அப்படிங்கிறத நம்ம நிறைய செய்திகளை பார்த்திருக்கோம். நம்ம தமிழகத்துல எப்படி திமுக இந்த வாரிசு அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்றாங்களோ இதே மாதிரி தேசிய கட்சியில பாத்தீங்கன்னா காங்கிரஸ் அவங்களும் இத மாதிரிதான் ஒரு வாரிசு அரசியல் அப்படின்றத பண்ணிட்டு வராங்க. இவங்க மட்டும் கிடையாதுங்க, இந்தியாவில இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலுமே அந்த மாநில கட்சிகள் சொல்லிட்டு ஒரு சில கட்சிகள் இருக்கும் இல்லையா, அவங்க இத மாதிரியான ஒரு விஷயத்தை தான் தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. பாஜகவிலும் வாரிசு அரசியல் அப்படிங்கிறது இருக்கு. பட் என்ன வித்தியாசம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, வாரிசா இருக்காங்க அப்படிங்கிறதுனாலே அந்த ஒரு பதவியை பாஜக தூக்கி கொடுக்காது. அந்த பதவிக்கு அவங்க கேப்பபிளா இருக்காங்களா, அதுக்கான தகுதி அவங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அவங்களுக்கு அந்த ஒரு பதவியவே பாஜக தரும். அண்ட் இன்னொரு முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, இந்த தலைமைன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, பாஜக மேலிடத்துக்குன்னு ஒரு தலைமை இருக்கு இல்லையா, அங்க பாத்தீங்கன்னா உங்களால குடும்ப அரசியல் அப்படிங்கிறது பண்ணவே முடியாது. எப்படி திமுக காங்கிரஸ்ல எல்லாம் பண்றாங்க அத மாதிரி எல்லாம் பாஜக தலைமையில பாத்தீங்கன்னா குடும்ப அரசியல் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. இங்க நீங்க திமுகவை பாத்தீங்கன்னா ஒரு குடும்பம் தான் என்டையர் கட்சியுமே ஆட்சி பண்ணும். அதே மாதிரி காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு குடும்பம் மட்டும்தான் என்டையர் கட்சியுமே அவங்க ரூல் பண்ணுவாங்க. அதே மாதிரி டிஎம்சில இத மாதிரி ஒவ்வொரு கட்சியிலுமே ஒரு குடும்பமானது அந்த ஒட்டுமொத்த கட்சியுமே பாத்தீங்கன்னா ரூல் பண்ணுவாங்க. இது இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் மட்டும் கிடையாதுங்க, உலக அளவுல பல நாடுகள்ல இப்படிதான் அந்த வாரிசு அரசியலானது இருக்கு. ரைட், நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம். இதை கொஞ்சம் பாருங்க.
கருணாநிதிக்கு பிரதமர் மோடி புகழாரம். இந்தியாவின் ஆற்றல் மிக்க தலைவரான கருணாநிதியின் நினைவை போற்றும் வகையில் நடைபெறும் விழா. அரசியல், இலக்கியம், சமுதாய பணிகளில் கருணாநிதி அளப்பரிய பங்காற்றியுள்ளார். 2047இல் இந்தியா வளர்ந்த நாடாக உருவெடுக்க கருணாநிதியின் தொலைநோக்கு பார்வை உதவும். தமிழ் மொழியையும் கலாச்சாரத்தையும் வளர்த்தெடுக்க கருணாநிதி அரும்பணியாற்றியுள்ளார். கருணாநிதி நினைவு நாணய வெளியீட்டையொட்டி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பிரதமர் மோடி கடிதம். நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களை குறித்து இத மாதிரிலாம் பயங்கரமா புகழ்ந்து பேசியிருக்காரு. தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவிற்காக திமுக பாத்தீங்கன்னா இத மாதிரி 100 ரூபாய் காயினை நீங்க வெளியிடணும் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு கிட்ட கேட்டிருந்தாங்க. மத்திய அரசும் அதுக்கு ஓகே சொல்லி இந்த 100 ரூபாய் காயினை வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த 100 ரூபாய் காயினானது புழக்கத்துக்கு வருமானா கண்டிப்பா வராது. இது சர்க்குலேஷன் ஆகவே ஆகாது. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான் இந்த 100 ரூபாய் காயினை இவங்க அச்சடிச்சிருப்பாங்க. இது மாதிரி குறிப்பிட்ட அளவு அச்சடிச்சிருக்காங்க இல்லையா, அதை திமுக ஒட்டுமொத்தமா வாங்கி 100 ரூபாய் காயினா அதை மேற்கொண்டு அதிகப்படியான விலையில தான் திமுக விற்பாங்க. இது நார்மல், இது எல்லா இடத்துலயுமே இது மாதிரிதான் நடந்துட்டு வருது. பட் இந்த ஒரு விஷயத்த திமுக பாத்தீங்கன்னா பயங்கரமா விளம்பரம்லாம் பண்ணி இத மாதிரி ஸ்கிட் எல்லாம் பண்ணிட்டு வராங்க. இந்த 100 ரூபாய் நாணயத்தால பெருசா யாருக்குமே எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது, யாருக்குமே பெரிய அளவுல லாபமும் கிடையாது. ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் லாபம். அந்த காயினை அச்சடிச்சாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் லாபம். இந்த 100 ரூபாய் நாணயம் வெளியிடுவதற்காக ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு மத்திய அமைச்சர்களான ராஜ்நாத் சிங் மற்றும் நம்முடைய எல்முருகன் அவர்கள் எல்லாம் போயிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ நம்முடைய அண்ணாமலை அண்ணனும் அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தாரு. அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கலைஞர் கருணாநிதி அவருடைய சமாதிக்கு போயிட்டு அவருக்கு மரியாதை எல்லாம் செலுத்தியிருந்தாங்க. அதுக்கப்புறமா கலைஞர் கருணாநிதி அவர்களை பயங்கரமா புகழ்ந்து எல்லாருமே பேசியிருந்தாங்க. இதை அப்படியே நாம இந்த இடத்துல நிறுத்தலாம். இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, இந்த விஷயங்கள் தான் இங்க இருக்கக்கூடிய புது சங்கிகளுக்கும் பழைய சங்கிகளுக்கும் பயங்கரமா அஃபெக்ட் ஆயிருக்கு. கலைஞர் கருணாநிதி அவருடைய சமாதிக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்களும் போயிருப்பாரு. அண்ணாமலை அவர்கள் பின்னாடி நின்றுட்டு இருப்பாரு. அப்போ நம்முடைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அண்ணாமலை நீங்க ஏன் பின்னாடி நிக்கிறீங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வந்து நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் அண்ணாமலை அவர்களை அவராவே கூப்பிடுவாரு. அண்ணாமலை அவர்கள் அப்படி முன்னாடி வரும்பொழுது பக்கத்துல நம்முடைய கனிமொழி மேடம் அவர்களும் நிப்பாங்க. இதெல்லாமே பார்த்துட்டு எப்படி அண்ணாமலை அவர்கள் இப்படி பண்ணலாம், எப்படி அண்ணாமலை அவர்கள் முன்னாடி வரலாம், எப்படி அண்ணாமலை அவர்கள் அப்படி பண்ணலாம், எப்படி அண்ணாமலை அவர்கள் இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய சங்கிகள், இங்களுடைய சங்கிகள் பயங்கரமா கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு வராங்க. அதே மாதிரி நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள், மத்திய அமைச்சர்களான எல்முருகன் மற்றும் ராஜ்நாத் சிங் இவங்க எல்லாருமே கலைஞர் கருணாநிதி அவர்களை குறித்து புகழ்ந்தெல்லாம் பேசியிருந்தாங்க இல்லையா, அதையும் இங்க இருக்கக்கூடிய சங்கிகள் பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி பாஜக தலைவர்களையும் பாஜகவையும் கடுமையா விமர்சனம் பண்றாங்க இல்லையா, என்ன பொறுத்த வரைக்கும் இது மாதிரி விமர்சனம் பண்றவங்களுக்கு அரசியல் புரிதல் சுத்தமா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். தமிழகத்துல திமுகவை விடுங்க, வெஸ்ட் பெங்கால்ல ஆட்சி பண்ணக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் எது மாதிரியான கொடூரமான ஆட்சி தராங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட மம்தா பானர்ஜி அவர்களை பாஜக நம்முடைய மோடி அவர்கள் கூட எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க தெரியுமா? மோடி அவர்கள் தீதின்னு தான் கூப்பிடுவாரு, தீதின்னு தான் கூப்பிடுவாரு. மம்தா பானர்ஜி அவர்களுக்காக ஏகப்பட்ட விஷயங்களை பாஜக மேலிடம் செஞ்சிருக்கு. பல விஷயங்கள் மம்தா பானர்ஜி அவர்களுக்கு ஆதரவாகவே பாஜக செஞ்சிருக்கு. இத்தனைக்கும் அந்த இடத்துல, அந்த மாநிலத்துல பாஜக நிர்வாகிகள் பல பேர் இறந்திருக்காங்க. டிஎம்சி நிர்வாகிகளால, டிஎம்சில இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளால பாஜக நிர்வாகிகள் இறந்திருக்காங்க. ஆனாலும் பாஜக மேலிடம் டிஎம்சிக்கு அவ்வளோ விஷயங்கள் செஞ்சிருக்கு. இதே மாதிரிதான் ஒடிசாலையும் நம்முடைய நவீன் பட்நாயக் இருக்கார் இல்லையா, இந்த தேர்தல்ல நவீன் பட்நாயக் அவர்களை எந்த அளவு பாஜக விமர்சனம் பண்ணியிருந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இத்தனைக்கும் நவீன் பட்நாயக் அவர்கள் எப்பவுமே பாஜகவுக்கு ஆதரவாக தான் இருப்பாரு. இப்பேற்பட்ட பாஜகவை நவீன் பட்நாயக் அவர்களை வச்சு செஞ்சுது. எலெக்ஷன்ல பாஜக வின் பண்ணதுக்கு அப்புறமா இப்ப வரைக்கும் நவீன் பட்நாயக் அவர்களுக்கு தான் முதல் மரியாதையை அந்த மாநிலத்துல தராங்க. நவீன் பட்நாயக் இத்தனைக்கும் முதலமைச்சரா இப்ப இல்ல, ஆனாலும் அவருக்கான மரியாதை அப்படிங்கிறது அப்படி பாஜக தருது. முதல்ல அரசியலையும் சித்தாந்தத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. சித்தாந்த ரீதியாக பாஜக காம்ப்ரமைஸ் ஆச்சுன்னா நீங்க இத மாதிரி கத்துறதுல, கூச்சல் போடுறதுல, அண்ணாமலை அவர்களையும் மோடியையும் ராஜ்நாத் சிங்கையும் பாஜகவையும் விமர்சனம் பண்றதுல ஒரு நியாயம் இருக்கு. பாஜக சித்தாந்த ரீதியில ஏதாச்சும் காம்ப்ரமைஸ் பண்ணாங்களா? இல்ல. இப்போ நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களை புகழ்ந்து பேசுறதுனால பாஜக அவங்களுடைய சனாதன தர்மத்திலிருந்து விலகி போயிட்டாங்களா? இல்ல நீங்க சொல்ற மாதிரி நாங்க இதுக்கப்புறமா பகுத்தறிவு தான் பேச போறோம், நீங்க பேசக்கூடிய பகுத்தறிவை நாங்க பேச போறோம், தந்தை பெரியாரை நாங்க ரோல் மாடலா வச்சு நடத்த போறோம், சாவர்கரை நாங்க இதுக்கப்புறமா தூக்கி போட்டுற போறோம் அப்படிங்கிற மாதிரி பாஜக எங்கேயாச்சும் சொன்னாங்களா? இப்ப நடந்தது ஒரு அரசு விழா, ஓகேங்களா? அரசு விழா, அரசியல் கட்சியினுடைய நிகழ்ச்சி கிடையாது, இது ஒரு அரசியல் விழா. இங்க அண்ணாமலை அவர்களை முன்னிலைப்படுத்துறது பாஜகவுடைய மேலிடம் கிடையாது, திமுகவுடைய தலைவர் மற்றும் தமிழகத்துடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான். அண்ணாமலை அவர்கள் தூரமா இருந்தாலும் நீங்க முன்னாடி வாங்க அண்ணாமலை, ஏன் நீங்க பின்னாடி நிக்கிறீங்க, நீங்க முன்னாடி வாங்க, நீங்க ரொம்ப முக்கியமானவங்க, நீங்க தயவு செய்து முன்னாடி வாங்கன்னு சொன்னது நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு எப்பேற்பட்ட மரியாதை கொடுக்கிறாரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க. அரசியல் நாகரிகம்னா என்னன்னு புரியாம தயவு செய்து இது மாதிரி அண்ணாமலையை போட்டு கடிச்சு வைக்காதீங்க. இதுல சில இன்டெலெக்சுவல் சங்கிகள் கேள்வி கேட்கறேன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களா பேசியிருந்தாங்க பாருங்க. எப்பா முடியலங்க. இங்க சைட்ல ஒரு இமேஜ் ஒண்ணு போடுறேன். இந்த ஒரு இமேஜை ஷேர் பண்ணி இங்க இருக்கக்கூடிய சங்கிகள் அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக கேள்விகளா கேட்டுட்டு வராங்க. இந்த இமேஜை பாருங்க. TN BJP chief K Annamalai skips family event at Chennai home of Bengal Governor L Ganesan because Mamata Banerjee was present. அதாவது தமிழகத்துல திரு எல் முருகன் அவருடைய வீட்டுல நடந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு மம்தா பானர்ஜி அவர்கள் வந்திருக்காங்க அப்படிங்கிறதுனால நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு போகல. இந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டு பாருங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி இத மாதிரி பாஜகவுடைய முன்னாள் தலைவரா இருந்த ஒரு நிகழ்ச்சிக்கு அண்ணாமலை போகாம விட்டாரு. அதுக்கான காரணமா அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு, அதனால நான் போல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மாதிரியான ஒரு காரணத்தை திமுகவுடைய நிகழ்ச்சியில இவர் சொல்ல வேண்டியதுதானே அப்படிங்கிற மாதிரி பல இன்டெலெக்சுவல் சங்கிகள் கேள்வி கேட்டுட்டு வராங்க. ஏங்க, இந்த நிகழ்ச்சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அரசு நிகழ்ச்சி கிடையாது, அரசு நிகழ்ச்சி கிடையாது. பாஜகவுடைய முன்னாள் தலைவரா இருந்த, இப்போ அதாவது அந்த டைம்ல பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலுடைய கவர்னரா இருந்த திரு எல் கணேசன் அவர்களுடைய வீட்டு ஃபங்க்ஷன். அந்த நிகழ்ச்சிக்கு போலாமா வேணாமான்னு முடிவு பண்றதெல்லாம் அண்ணாமலையுடைய விருப்பம். அந்த நிகழ்ச்சிக்கும் இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அரசியல் நிகழ்ச்சிக்கும் சுத்தமா வித்தியாசமே தெரியாம கண்டதையும் உளறிட்டு வராங்க. திமுகவுடைய இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்களை மட்டும் கிடையாதுங்க, தமிழக பாஜக இருக்கக்கூடிய பல நிர்வாகிகளையும் திமுக சார்பாக கூப்பிட்டிருக்காங்க. இன்விடேஷனை பர்சனலாவே அனுப்பியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்களையும் பர்சனலா நம்முடைய முதலமைச்சரே கூப்பிட்டிருக்காரு. அதனாலதான் நம்முடைய அண்ணாமலை அவர்களும் அந்த நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு. அதுக்கு 1008 காரணங்கள் கிடையாது, லட்சத்தி எட்டு காரணங்கள் கூட இருக்கும். பாஜக மேலிடமானது அண்ணாமலை அவர்களை சும்மா ஒண்ணும் தமிழகத்துடைய பாஜக தலைவரா போடல. அவங்க ஒரு விஷயத்தை செய்யறாங்க, ஒரு விஷயத்தை செய்ய சொல்றாங்கன்னா அதுக்கு பின்னாடி 1008 காரணங்கள் இருக்கும். முதல்ல பாஜக மாதிரியான ஒரு பெரிய கட்சிக்கு அறிவுரை சொல்றேன்னு சொல்லிட்டு யாரும் கிளம்பாதீங்க. நீங்கெல்லாம் அறிவுரை சொல்ற அளவுக்கு பாஜக தரமானது இன்னும் குறையல. இதே மாதிரிதான் நம்முடைய மாரிதாஸ் அண்ணாவையும் போட்டு கடிச்சாங்க. இப்ப என்னடானா அண்ணாமலை அவர்களையும் போட்டு கடிக்கிறாங்க. நான் அப்போ சொன்னதுதான் இப்பவும் சொல்றேன், மாரிதாஸ் மற்றும் அண்ணாமலை இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு கிடைத்த பொக்கிஷங்கள். அவங்கள எப்படி யூஸ் பண்ணணும், எந்த நேரத்துல யூஸ் பண்ணணும், என்னவா யூஸ் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் பாஜகவுக்கு நல்லாவே தெரியும். நீங்கெல்லாம் சொல்லிதான் பாஜகவுக்கு தெரியும்ன்ற அவசியம் கொஞ்சம் கிடையாது. இல்ல எங்களுக்கு மூளை அவ்வளவு இருக்கு, மூக்கு வழியா ஒழுவிட்டு போயிட்டு இருக்கு, நாங்க இந்த மூளையை கண்டிப்பா பாஜகவுக்கு அட்வைஸ் பண்ண யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணாம தயவு செய்து உங்க வாழ்க்கையில முன்னேறத்துக்கு அந்த மூளையை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சங்கிகள் ஒரு பக்கம் இது மாதிரி நம்மள வெறுப்பேத்திட்டு இருந்தாங்கன்னா, இன்னொரு பக்கம் இந்த டயர்ஸ்கள் பண்ற அட்டகாசங்களுக்கு எப்பா முடியலங்க. அண்ணாமலையுடைய ஒரு புகைப்படத்தை எடிட் பண்ணிட்டு அண்ணாமலை உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து வணக்கம் வைக்கிறாரு, அப்படியே கூனி குறுகி கும்பிடு போடுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த டயர்ஸ்கள் வந்து கிளப்பி விட்டாங்க. ஏன்டா டயர்ஸ்களா, உங்களுக்கு தான் உங்க கட்சிக்குள்ள 1008 பிரச்சனை இருக்கு, முதல்ல உங்க கட்சியை காப்பாத்துறதுக்கான வேலையை பாருங்கடா. அதை விட்டுட்டு பாஜகவை பிடிச்சி நோண்டிட்டு இருக்கீங்க. உண்மையான புகைப்படத்தை ஷேர் பண்ணி இது மாதிரிலாம் பண்ணலாமா அந்த மாதிரிலாம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டா கூட பரவாயில்ல, இவங்களாவே ஒரு இமேஜை எடிட் பண்ணிட்டு பாருங்க இதுதான் அண்ணாமலையுடைய தரம் அப்படி மாதிரிலாம் சொல்றீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணன்ட்டு எதுவுமே கிடையாதா? முதல்ல உங்களுடைய தலைவர் என்ன மாதிரியான காரியத்தெல்லாம் பண்ணி இப்போ இந்த ஒரு நிலைமைக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. அதுக்கப்புறமா அண்ணாமலை பக்கம் வரலாம்.
அண்ணாமலை அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவிற்கு போனதுனால என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எதிர்காலத்தில் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு.
இது வெறுமனே அவர் நாணய வெளியீட்டு விழாக்கு மட்டும் ராஜ்நாத் சிங் வராருன்னா I think நம்ம அதை கடந்து போகலாம். ஆனால் அதை தாண்டி வந்து இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்தீங்கன்னா அவர் கலைஞர் சமாதிக்கு போய் அஞ்சலி செலுத்துறாரு, அங்கே அருங்காட்சியகத்தை பார்வையிடுறாரு.
உண்மையாலேயே இவர் தெரிஞ்சுதான் இதெல்லாம் சொல்றாரா இல்லைன்னா தெரியாம பேசுறாரா அப்படின்ட்டு உண்மையிலேயே புரியலைங்க.
அதிமுகவோட கூட்டணியில் இருக்கும்போது ஜெயலலிதா சமாதிக்கு போய் பிஜேபி தலைவர்கள் யாராவது அஞ்சலி செலுத்தினதா எனக்கு நினைவில்லை, போன மாதிரியும் தெரியல.
ஏன்னா அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படி இருக்கு.
ஜஸ்ட் இமேஜின் அந்த ஒரு விஷுவல், ராஜ்நாத் சிங் இது வெறுமனே அவர் நாணய வெளியீட்டு விழாக்கு மட்டும் ராஜ்நாத் சிங் வராருன்னா I think நம்ம அதை கடந்து போகலாம்.
நீங்களே அதை கொஞ்சம் பாருங்களேன்.
ஆனால் அதை தாண்டி வந்து இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்தீங்கன்னா அவர் கலைஞர் சமாதிக்கு போய் அஞ்சலி செலுத்துறாரு, அங்கே அருங்காட்சியகத்தை பார்வையிடுறாரு.
அதிமுகவோட கூட்டணியில் இருக்கும்போது ஜெயலலிதா சமாதிக்கு போய் பிஜேபி தலைவர்கள் யாராவது அஞ்சலி செலுத்தினதா எனக்கு நினைவில்லை, போன மாதிரியும் தெரியல. ஜஸ்ட் இமேஜின் அந்த ஒரு விஷுவல், ராஜ்நாத் சிங் வந்து கலைஞர் சமாதியில் அஞ்சலி செலுத்துகிற விஷுவல், அது என்ன மெசேஜ் கொடுக்கும்? பாலிடிக்ஸ் தான். அவ்வளோ சீக்கிரமாக மோடி வந்து இவ்வளோ இன்னைக்கு காலையில் பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு பெரிய அறிக்கை கலைஞரை பற்றி கொடுத்துருக்காரு. அதுக்கு நன்றி தெரிவித்து ஸ்டாலினும் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கார். இதெல்லாம் வந்து அவ்வளவு சாதாரணமான நிகழ்வுகள் இல்லை. என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமே ஆனால் பால் தாக்கரேக்கு அவங்க நாணயம் வெளியிட்டதா எனக்கு நினைவில்லை. பால் தாக்கரே கொடுக்காத முக்கியத்துவத்தை கலைஞருக்கு கொடுக்குறாங்கன்னா அது வந்து பொலிட்டிக்கல் கம்பல்ஷன் தான். இன்றைக்கு அவர்களுக்கு மெஜாரிட்டி அங்கே இல்லை, 240 இருக்குது. சிம்பிள் மெஜாரிட்டிக்கு 272 தேவை. இன்னைக்கு வந்து நாயுடுவோட 16, நிதிஷோட 12, சிராக் பாஸ்வானோட 5, 33 சேர்ந்து 273 ப்ளஸ் ஒரு 19 இருக்குது அவங்களுக்கு. ஸோ இன்னைக்கு வரக்கூடிய அந்த நிகழ்வு என்பது வந்து ஆங்கிலத்தில் சொல்றதுன்னா Modi is desperately scouting for new political alliances. புதிய அரசியல் கட்சிகளுடைய ஆதரவை தேடி மோடி தன்னுடைய வலையை வீச ஆரம்பித்திருக்கிறார். பட் our prime minister பொறுத்த வரைக்கும் மோடியோட கடந்த 11 ஆண்டுகால ஆட்சியை பார்த்தீங்கன்னா ஒரு அங்குலம் கூட வந்து அரசியல் லாபம் இல்லாமல் பிரைம் மினிஸ்டர் எதுவுமே செய்ய, மோடி அவர்கள் எதுவுமே செய்ய மாட்டார். அப்படி இருக்கும்போது இன்றைக்கு வந்து வெறும் நாணய வெளியீட்டு விழா மட்டும் இல்லாமல் பிரைம் மினிஸ்டர் வந்து காலையிலேயே, இன்னைக்கு காலையிலேயே அது கலைஞரை பற்றி பெருசாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததும், ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து கலைஞர் சமாதிக்கு போவதும் it's very interesting. புருவங்களை உயர்த்தக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இது. வந்து இதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் இல்லை, இது வெறும் இரண்டு அரசுகளுக்கு இடையிலான உறவு என்று சொல்வது அபத்தமானது அல்லது உள்நோக்கம் கொண்டது. அப்படி.
ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.